இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டில் மிகப்பெரிய பட்ஜெட்டான பெரிய நடிகர் படங்கள் எக்கச்சக்கமான படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதில் குறிப்பிட்ட ஒரு 5 படங்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. அப்படிப்பட்ட படங்களை தான் பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னென்னு பார்த்தோம்னா வந்து அது வந்து பார்த்தோம்னா வந்து vijay அவர்கள் நடிச்சில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உருவான goat, அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் திங், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அதை தான் சுருக்கி கோட்னு இங்கே வச்சுருக்காங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து vijayயோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, வைபவ் மற்றும் எக்கச்சக்கமான பேர் வந்து இதில் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் வில்லன் கேரக்டரில் நம்ம மைக் மோகன் அவர் நடிச்சிருக்காரு. அதனால் மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட படமாக இருக்குது. இது எந்த மாதிரி ஒரு கதையமைப்புங்கிறது இன்னும் வந்து சரியாகவே வந்து வந்து மக்களுக்கு இன்னும் சரியாக தெரியவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட படம்ல முக்கியமான ஒரு படம்னு சொல்லலாம். வந்து இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா அடிச்சிருக்காரு. ஏன்னா யுவன் சங்கர் ராஜா வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு படத்துக்கு அப்புறம் வந்து vijay படத்துக்கு அப்புறம் இந்த படம் அடிக்கிறாரு. அப்படினால நமக்கு மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. வெங்கட் பிரபு தான் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. ஏன்னா வெங்கட் பிரபு வந்து பார்த்திங்கன்னா மாநாடு வந்து மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் சரியாக போகலை. அதனால் வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. கண்டிப்பாக இந்த படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட் படம் அமைகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்பலாம். ஏன்னா வந்து vijay அவர்கள் நடித்தாவே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, இந்த பக்கம் வியாபாரம், அந்த அளவுக்கு படம் வந்து ஒரு கிளாஸான படமாக இருக்குன்னு நம்பலாம். கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட படமாகவும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு ஹிட் படமாக அமையிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்பலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து thangalan, அதாவது பா ரஞ்சித் டைரக்ஷனில் நம்ம சியான் விக்ரம் நடிக்கிற படம் தான் வந்து thangalan. இந்த படம் வந்து ஒரு பீரியட் படம். அதாவது வந்து கேஜிஎஃப் கோலார் தங்கவயலில் நடந்த ஒரு முக்கியமான பீரியட் சம்மந்தமான ஒரு கதைக்களம் தான் இது. உண்மை சம்பவத்தில் எடுக்கப்பட்ட படம்னால நிறைய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. விக்ரம் அவர்கள் நிறைய பொருட்செலவு நடிக்கப்பட்ட எத்தனையோ படங்கள் இருந்தாலும் வந்து ஐக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப ஒரு பொருட்செலவில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. ஏன்னா விக்ரம் இதுக்கு நிறைய உழைப்பு கொடுத்து நிறைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பா ரஞ்சித் அவர்கள் எடுக்கப்பட்ட படங்கள் தான் ஹையஸ்ட்டு ஒரு எக்கனாமிக்கலாக படமாகவும் எதிர்பார்க்கப்பட்ட படமாக இந்த படம் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தில் விக்ரமோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பசுபதி, மாளவிகா மோகனன், பார்வதி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் இந்த படத்தில் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. ஒரு வெள்ளைக்காரர் கூட இதில் நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்பட்ட படமாக இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கதையும் சரி, இந்த படத்தில் ஆர்ட் பண்ணுற எல்லா அவரோட ஆக்டரோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பா ரஞ்சித்துக்கு கூட்டணியில் முதன் முதலே ஜிவி பிரகாஷ் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. ஆல்ரெடி வந்து ஒரு டீசர் வந்து அதுவும் ரொம்ப சூப்பராக வந்துச்சு. அதனால வந்து இந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து மே ஜூனில் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது.
இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கும் நிறைய இருக்கிறதுனால வந்து இந்த படம் வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்து அதனால் வந்து மே ஜூனில் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பா ரஞ்சித் தான் அவருக்கு தான் இயக்கியிருக்காரு. அதனால் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படங்கள் அடுத்த படமாக இந்த படம் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னென்னு பார்த்தோம்னா வந்து indian 2. அதாவது நீண்ட நாள் வந்து இந்த படம் வந்து அண்டர் ப்ரொடக்ஷனில் டைரக்ட் பண்ணுற படம் ஒரு படம். ஏன்னா வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு அப்புறம் இந்த படம் வந்து வெளியாக போகுது. இதில் Kamal வந்து நடிச்சிருக்காரு முக்கியமான ரோலில். அப்புறம் வந்து சித்தார்த், கஜோல், விவேக், பாபி சிம்ஹா, பிரியா பவானி சங்கர், இந்த மாதிரி நெடுமுடி வேணுங்க எக்கச்சக்கமான பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்குள்ள ஒரு ப்ராசஸான ஒரு படங்கள். இது நிறைய வந்து வெயிட்டேஜான நிறைய கேரக்டர், வெயிட்டேஜான நிறைய ஸ்டோரிகள் இருக்குது. ஏன்னா இந்தியனுங்கிற ஒரு படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம். அதனுடைய சீக்வல்ஸ் இது இருக்குமா இல்லை வேறு எதுவும் கதைகள் இருக்குமாங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஆனால் அந்த வயசான தாத்தா கேரக்டர் மட்டும் சீக்வல்ஸ் இருக்கும், மற்றதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து இருக்குது. அதனால் வந்து சங்கர் படம்னா ஒரு பிரம்மாண்டம் இருக்கும், பிரம்மாண்ட ஸ்க்ரீன் பிளே இருக்கும், ஒரு கதை இருக்கும், அதுக்குள்ளே ஒரு பெரிய சோசியல் இஷ்யூ இருக்கும். இதுலேயும் அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்கும் நம்பலாம் கண்டிப்பாக. ஏன்னா சங்கர்னாவே ஒரு பிரம்மாண்டம் மட்டுமல்ல, கதையும் ஓரளவுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பிளே கொண்டு வரதுக்கு ரொம்ப கமர்ஷியலாக நிறைய எஃபோர்ட் பண்ணி பண்ணுவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இந்த படம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட படத்தில் முக்கியமான படம் சொல்லலாம். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர் மியூசிக் பண்ணுறாரு. ஏன்னா வந்து அனிருத் வந்து ஏ.ஆர். ரஹ்மான் படம் தான் வந்து அதிகமாக வந்து நம்ம சங்கரோட ட்ராவல் பண்ணுவார், 1-2 படத்தை தவிர. இது வந்து அனிருத்தும் சங்கரும் இணையிற முதல் படம். இந்த படத்தை வந்து சங்கர் அவர் எடுத்துகிட்டு இருக்காரு டைரக்ஷன் பண்ணி. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் முக்கியமான படம் ஒரு படம்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ஒரே இருக்க படம் தான் வந்து vettaiyan. இந்த படம் வந்து இப்போ வந்து ப்ராசஸில் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்துல படம் ஷூட்டிங் முடிஞ்சிடும். அதே மாதிரி இது ஜூன் ஜூலையில் அதிகபட்ச வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு உண்மை ஸ்டோரியை வந்து தழுவி தான் எடுக்கப்பட்ட ஒரு படமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கதையமைப்பை தான் அந்த படம் எடுக்கிறதா வந்து தாஜே ஞானவேல் சொல்லியிருக்காரு. தாஜே ஞானவேல் வந்து இதுக்கு முன்னாடி ஜெய்பீம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எமோஷனல் உண்மை ட்ராமாவாக ஒரு படம் எடுத்தார். அது மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம். அதனால் இந்த படமும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பேசப்படுதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்குது. ரஜினிகாந்த் அவர்களோட பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், கிஷோர், துஷாரா விஜய் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்டர் வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் படம்னாலும் மிகப்பெரிய ஒரு ஸ்டோரியான ஒரு எஃபர்ட்டான ஒரு கதையாக இருக்கிறது ரொம்ப பரவாயில்ல வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படத்தை வந்து தாஜே ஞானவேல் தான் இயக்கியிருக்காரு. ஒரு எதிர்பார்க்கப்பட்ட முக்கியமான படங்கள் இந்த படம் ஒரு படம்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம்னா அது Kamal அவர்கள் நடிக்கிற படம் தான் thug life. மணிரத்னம் அவர்கள் இயக்கி Kamal அவர்கள் நடிக்கிற படம். கமலோட பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, த்ரிஷா, துல்கர் சல்மான், கௌதம் கார்த்திக், ஜாஜு ஜோஸ், அதாவது மலையாள ஆக்டர், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய பொருட்சொல் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான படமாக இருக்குது. இப்போ படம் வந்து ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து ஸ்டார்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதத்துலேருந்து ப்ராசஸ் ஒர்க் போய்கிட்டே இருக்குது. இந்த படமும் ஒரு எதிர்பார்க்கப்பட்ட முக்கியமான படமாக இருக்குது. இது ஒரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் படமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ கொடுத்தாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காங்கிறது வெயிட்டேஜ் பண்ணி தான் நம்ம பார்க்கணும் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் மியூசிக் போடுறாரு. மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான் இது வரைக்கும் வந்து எந்த படத்துக்கும் விட்டுட்டு வேறு வேறு மியூசிக் டைரக்டர் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா வந்து மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான் கூட்டணினா இத்தனை வருஷமாக வந்துக்கிட்டே இருக்குது. மணிரத்னம் இளையராஜாவுக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மானை தான் கண்டினியூவாக யூஸ் பண்ணிக்கிருக்காரு, அவர் டைரக்ஷன் பண்ணல. அதனால் இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட படமாக இருக்குது, மிகப்பெரிய பட்ஜெட் படமாக இருக்குது. கமலோட நடிப்பில் இதுவும் ஒரு முக்கியமான படமாக இருக்குது அப்படின்னு நம்மளாம். அதனால் வந்து இந்த வருஷத்தில் மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்ட பட்ஜெட் படங்களும் மிகப்பெரிய படங்களும் மிகப்பெரிய நடிகர்களுக்கான படங்களும் வந்து நிறைய வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த வருஷம் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய ட்ரீட் இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக நம்ம நம்பலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லிக்கிறோம்.